வணக்கம். மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ஷலோமி நாகேந்திரன். இன்றும் NamathuTVயின் செய்தி அறிக்கை கிடைக்கப்பெற்ற நாளிதழ்கள் தொடர்பாக ஆராய இருக்கின்றோம். அந்த வகையில் எமது செய்தி பிரிவிற்கு வீரகேசரி, யாழ்ப்பாணத்து தினக்குரல், வலம்புரி, உதயன் ஆகிய நான்கு பத்திரிகைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த பத்திரிகையில் நேற்றைய தினம் பதிவாகிய சில சம்பவங்கள், பேசு பொருளாக மாறிய சம்பவங்கள் இன்று பிரதான செய்திகளாக தலைப்பிடப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, தேர்தல் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவ்வாறு பல செய்திகள் இந்த நாளிதழ்கள் வாயிலாக வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்திகளில் முதலாவதாக யாழ்ப்பாண தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக தலைப்பிடப்பட்டிருக்கின்றது. சபையில் வித்தை காட்டிய எம்பிக்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தம் என்றவாறு நிழல் படத்துடன் அந்த செய்தி பிரதான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. நேற்று தினம் வடக்கு மாகாணத்தின் பேசு பொருளாகவே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பேசப்பட்டிருந்தது. காரணம், அந்த கூட்டத்தின் போது எம்பிக்கள் எதிரெதிரே பல வார்த்தைகள், கொச்சையான வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் பேசி அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினையே குழப்பி இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த நேரத்தில் அமைச்சர் கோபப்பட்டிருந்தார். அவரும் சில வார்த்தைகளை தெரிவித்திருந்தார். ஸ்ரீதரன் எம்பி இடைநடுவே வெளிநடப்பு செய்திருந்தார். இவ்வாறு பல சம்பவங்கள் நேற்று அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பதிவாகி இருந்தது. அந்த செய்திதான் நேற்றைய தினமும் வடக்கு மாகாணத்தின் பேசு பொருளாகவே மாறியிருந்தது என்று சொல்லலாம். அந்த செய்திதான் அநேகமாக நான்கு பத்திரிகைகளிலுமே பிரதான செய்தியாக தலைப்பிடப்பட்டிருக்கின்றன என்று சொல்லலாம். அதேபோல் இன்னொரு செய்தி தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. யாழின் இருபத்தி இரண்டு தீவுகள் அபிவிருத்தி நிதி மூலம் முதலீட்டாளர்கள் அதிகார சபைக்கு தெரியாதாம் என்றவாறு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் கைது என்றவாறு ஒரு செய்தி, கட்டமிடப்பட்ட செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று தினம் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த செய்தியும் வெளியாக இருக்கிறது. அதேபோல் கூட்டத்திலிருந்து ஸ்ரீதரன் வெளிநடப்பு என்றவாறு அவரது புகைப்படத்துடன் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போதுதான் இந்த சம்பவம் அரங்கேறி இருந்தது. அதேபோல் டே அடங்குடா கோபத்தின் உச்சத்தில் கத்திய அமைச்சர் சந்திரசேகரன் என்றவாறு அந்த செய்தி பதினைந்தாம் பக்கத்துக்கு தொடர்ச்சியாக செல்கிறது. இந்த சம்பவமும் நேற்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தான் பதிவாகி இருந்தது. அதேபோல் இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹெரோயின் போதைப் பொருளை ஊசி மூலம் ஏற்றிய இளைஞர் மரணம் என்றவாறு அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தான், அந்த இளைஞர் தான் ஊசி மூலம் ஹெரோயின் போதைப் பொருளை ஏற்றி உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதேபோல் மற்றொரு செய்தி வெளியாக இருக்கின்றது. பிரித்தானியா தடை விதிப்பு தமிழ் இளைஞருக்கு கிடைத்த வெற்றி என்றவாறு ஒரு செய்தி ஆறாம் பக்கம் வரை தொடர்ச்சியாக செல்கின்றது. அதேபோல் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை இன்று முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த பேச்சுவார்த்தைக்காக இந்திய மீனவர்கள் ஐவர் அடங்கிய குழு ஒன்று யாழ்ப்பாணத்தினூடாக வருகை தந்திருந்தார்கள். அதன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை இன்றைய தினம் நடைபெற இருப்பதாக தினக்குரல் பத்திரிகையில் செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக கலேபரமானது கச்சேரி நிறுத்தப்பட்டது யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்றவாறு நிழல் படத்துடன் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. கூக்குரல், கொச்சை வார்த்தைகள், குழப்பங்கள் தாராளம் என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நேற்று நடைபெற்ற போது இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த கூட்டத்தின் போது ஸ்ரீதரன் வெளிநடப்பு செய்த செய்தியும் வலம்புரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. அதேபோல் அடே நான் கூறுவது புரியவில்லையா, அர்ஜுனா எம்பியை ஒருமையில் விழித்த அமைச்சர் என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று எம்பிக்களிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்ட போது கோபமடைந்த அமைச்சர் இந்த வார்த்தையை ஒருமையில் இந்த வார்த்தையை விழித்திருந்தார். அந்த செய்தி தான் வெளியாக இருக்கிறது. அதேபோல் அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. வலம்புரி பத்திரிகையில் சம்பள அறிக்கை சுற்றறிக்கை வெளியானது, அதாவது சம்பள அதிகரிப்பு சுற்றறிக்கை வெளியானது என்றவாறு அந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அதேபோல் இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. வவுனியாவில் கிணற்றிலிருந்து யுவதி ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் அதிகளவான போதை பாவனை யாழில் இளைஞர் ஒருவர் மரணம் என்றவர், அதான் அதாவது ஊசி மூலம் போதைப் பொருளை செலுத்தி கொண்ட ஒரு இளைஞர், நல்லூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தான் உயிரிழந்திருந்தார். அந்த செய்தியும் வலம்புரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. அதேபோல் வியாழேந்திரன் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வலம்புரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. அதேபோல் உதயன் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் தேசிய கொடியை இறக்கிய யாழ் பல்கலை மாணவர்கள் மீது பாய தயாராகின்றது ஆணைக்குழு என்றவாறு அந்த செய்தி உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கின்றது. அதாவது சுத சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியேற்றிய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்பது பேர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தயாராகி வருவதாக தான் அந்த செய்தி பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. இந்த செய்தியின் தொடர்ச்சி பதினைந்தாம் பக்கம் வரை செல்கின்றது. அதேபோல் தொடர் கூச்சல் குழப்பங்களால் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடைநடுவே கைவிடப்பட்டது என்ற செய்தியும் உதயன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்றது. அதேபோல் பிரிட்டனின் தடைகள் மிகவும் ஆபத்தானவை, பெரமுன பதற்றத்தில் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். வவுனியாவில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த செய்தியும் உதயன் பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது. அதேபோல் ஐநாவில் கொண்டு வரப்படவுள்ள பிரிட்டனின் பிரேரணை நிராகரித்தது இலங்கை உயர்மட்ட குழுவும் அறிவிப்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதேபோல் உதயன் பத்திரிகையில் வியாழேந்திரன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட செய்தியும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக உதயன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் இறுதியாக வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. தேசபந்துவை பதவி நீக்க கோரும் பிரேரணை சபாநாயகரிடம் கையளிப்பு என்ற செய்திதான் வீரகேசரி பத்திரிகையில் பிரதான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் ஆளும் கட்சி தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த நூற்று பதினைந்து எம்பிக்கள் கையொப்பமிட்டு இந்த பிரேரணையை சபாநாயகரிடம் கையளித்திருந்தார்கள். இந்த செய்திதான் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அது அடுத்த செய்தியாக நாட்டுக்கு எதிரான தடையாக மாறலாம், ஜிஎஸ்பியை இழக்க நேரிடும் என்றவாறு ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் அதிகாரிகளை அரசாங்கம் பாதுகாக்குமா, நாமல் ராஜபக்ச எம்பி கேள்வி என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் வியாழேந்திரனின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. வியாழேந்திரன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் வியாழேந்திரன் கைது ஏப்ரல் முதலாம் தேதி வரை அவருக்கு விளக்கமறியல் என்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் பொறுப்புக்கூறலுக்காக பணியாற்றுவோம், தடையை அடுத்து கனேடிய நீதியமைச்சர் ஹரி அறிவிப்பு என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் இன்னொரு செய்தி, பிரித்தானியாவின் தீர்மானத்தை அரசாங்கம் நிராகரிக்க வேண்டும், முன்னாள் தளபதிகள் மீதான தடை ஒரு தலைபட்சமானது என சரத் வீரசேகர கூறியிருக்கின்றார் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் பிரித்தானியா இலங்கையின் நால்வருக்கு எதிராக கருணா, சவேந்திரா சில்வா உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக கடுமையான தடைகளை விதித்திருந்தது. அதாவது கடந்த யுத்தத்தின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றமைக்காக அவர்களுக்கு இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடையை கூட நேற்றைய தினம் ஸ்ரீதரன் எம்பி ஆதரித்து அறிக்கை ஒன்றை, கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். இந்த பின்னணியில்தான் முன்னாள் தளபதிகள் மீதான தடை ஒரு தலை பட்சமானது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர கூறியிருக்கின்றார். இந்த செய்தியும் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. அதேபோல் அர்ஜுனா இளங்குமரன் எம்பிக்களிடையே வாக்குவாதம், ஸ்ரீதரன் எம்பி வெளிநடப்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்றைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தான் இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. எம்பிக்களிடையே சண்டைகள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் ஏற்பட்ட போது எம்பிக்கள் தெரிவித்த கருத்துக்கள் வந்து அந்த கூட்டத்தையும் குழப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் ஸ்ரீதரன் எம்பி வெளியாகியிருந்தார். இதேபோல் இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இலங்கை இந்திய மீனவர்கள் இன்று வவுனியாவில் பேச்சு என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இந்திய மீனவர்கள் சிலர் வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அவர்கள் நேரடியாக இன்று பார்வையிட இருக்கின்றார்கள். அதனை தவிர்த்து பல கட்ட பேச்சுவார்த்தைகளில் கூட ஈடுபட இருப்பதாக அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இவைதான் இன்று வெளியாகிய பத்திரிகைகளின் பிரதான செய்திகளாக, முன்பக்க செய்திகளாக தலைப்பிடப்பட்டிருக்கின்றன. இறுதியாக வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தியை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். தேசபந்துவை பதவி நீக்க கோரும் பிரேரணை சபாநாயகரிடம் நேற்றைய தினம் கையளிப்பு என்ற என்ற செய்திதான் வெளியாக இருக்கிறது. ஆளும் கட்சியின் நூற்று பதினைந்து எம்பிக்கள் இதில் கைச்சாத்திட்டிருந்த இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் மாத்தறை வெளி வெலிகம பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக கொஞ்ச நாளைக்கு முன்பதாக அவர் தலைமறைவாகியிருந்தார். போலீசார் தேடி வந்தார்கள். இந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் மாத்தளை நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். இதற்கு பின்பு விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தேசபந்து தென்னகோன் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதாவது அவருக்கு வீட்டில் சமைத்த உணவுகளை அவருக்கு வழங்குமாறு சிறைச்சாலை ஆணைக்குழுவிடம் அவர் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதனை பரிசீலித்த சிறைச்சாலைகள் ஆணைக்குழு அவருக்கு அனுமதி வழங்கியிருந்தது. இந்த பின்னணியில் தான் தேசபந்துவை பதவி நீக்க கோரும், அதாவது போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து பதவி நீக்க கோரும் பிரேரணை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாள் எமது செய்தி அறைக்கு கிடைக்கப்பெற்ற நாளிதழ்களின் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. மீண்டும் நாளை மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம்.